மோனிகா, உனக்கு ஒரு சேலஞ்சு கேம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
என்னன்னு படிச்சு சொல்லவா?
ம்.
பப்ளி சாரி டிராபிஸ்லேருந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
Bro play music freeze game with Monica அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? இப்போ வந்து நான் மியூசிக் ப்ளே பண்ணுவேன், சரியா? நீ வந்து டான்ஸ் ஆடணும். நான் வந்து மியூசிக்கை ஆஃப் பண்ணோன்னே நீ அசையாமல் இருக்கணும், ஓகேவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ பண்ணுறியா? பண்ணலாமா? நான் பாட்டு போடவா? ஆ. எப்படி எப்படி அசையாமல் இருப்ப?
ம்.
அப்படியே அசையக்கூடாது, சரியா? பாட்டு நிறுத்தணும்னு அசையாமல் இருக்கணும்.
ஆ
கரெக்டாக பாட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பாட்டு போடவா?
ஆ.
ஆ ஆடு. ஆ ஆடு ஆடு. ஆ ஆ அசையாம இரு, சிரிக்கக்கூடாது. ஆ ஓகே ஓகே. ஆ இந்த மாதிரி தான், சரியா? அசையாமல் இருக்கணும். அடுத்த பாட்டு போடவா? ரெண்டாவது பாட்டு ரெண்டாவது பாட்டு போட போகிறேன். ரெடி? ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆடு ஆடு. ஆ ஆ அசையாம இரு, அசைய ஆ ஆ அசையாம இருக்கணும் நீ அப்படியே. Okay super. அப்படி இப்போ ரெண்டு வச்சா மூணாவது பாட்டு போடவா? இப்போ மூணாவது பாட்டு கரெக்டாக பண்ணிடணும். ஓகே, கரெக்டாக எப்படி இங்கே பாரு, அசையாம இருக்கணும், அப்படியே இருக்கணும், அசையக்கூடாது.
ம்.
இப்படி இங்கே பாரு, என்ன பாரு, இப்படியே இருக்கணும்.
ம்.
ஓகே, அசையாம.
ம்.
ரெடி? ஆ ஆடு ஆடு ஆடு. ஆ ஆஃப் பண்ணிட்டேன். அசையாம இரு. சிரிப்பு வந்துருதா?
ம்.
ஓகே, மோனிகா வச்சு சேலஞ்ச் பண்ணியாச்சு. இந்த சேலஞ்ச் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற என்னெல்லாம் சேலஞ்ச் பண்ணலான்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye சொல்லு.
ம்.
<laughs>